வணக்கங்க. நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான சைட்டு காட்ட போகிறேங்க. வீடு நிறைஞ்ச ஏரியாவில், கரண்ட்டு வசதி எல்லாம் இருக்க ஏரியாவில் சூப்பரான சைட்டு செம்மண் பூமி காட்ட போகிறேங்க. இந்த சைட்டு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டத்துலங்க, மங்கலத்திலிருந்து சோமனூர் போகிற வழியில் மலை கோயிலுக்கு பக்கத்துலேயே இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு பார்த்து எட்டு சென்ட் சைட்டுங்க. நீளம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு அடிங்க. அகலம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு அடிங்க. ஐம்பத்தஞ்சுக்கு அறுபத்தி மூணு அகல நீளமுள்ள சைட்டுங்க. ரோடு பேஸ்ட்டு அறுபத்தி மூணு அடி. சூப்பரான சைட்டுங்க. எட்டு சென்ட் சைட்டுங்க. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. விலை கரெக்டான விலை தாங்க. சின்னதாக நெகோசியபிள் பண்ணி தரேன்னு சொல்லிக்கிறாங்க. சூப்பரான சைட்டுங்க. செம்மண் லேண்டுங்க. அழகான கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டுங்க. பக்கத்தில் வீடு நிறைஞ்ச ஏரியாவில் கரண்ட் வசதி எல்லாமே இருக்கிற மாதிரிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டுங்க, இல்லை நீங்கள் வீடு கட்டுறதுக்காகட்டும் உடனே கட்டலாங்க, வீடு கட்டலாங்க. அந்த மாதிரி சைட் உங்களுக்கு இருபத்தி மூணு தடத்து மேலே நல்ல சைட்டுங்க. இந்த சைட் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிட்டு சைட்டு வந்து நேரில் பாருங்கள். சைட் பார்த்தீங்கன்னா இந்த சைட்டோட ஓரத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்து காடாக வந்துடும் உங்களுக்கு. டெட் எண்டாக இருக்கும் சைட் உங்களுக்கு. ஆனால் லேஅவுட்டில் முன்னாடியே வந்துடும் உங்களுக்கு. இந்த சைட்டை தாண்டி அடுத்து காடுங்கனால முன்னாடி இடம் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி தான் வரும் உங்களுக்கு. சூப்பரான சைட்டுங்க. சைட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. சைட் தேவைப்படுறவங்க என்னோட ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிட்டு நேரில் வாங்க. விலை சின்னதாக நெகோசியபிள் பண்ணி தரேன்னு சொல்லிக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு தடங்க. பக்கத்தில் வீடு நிறைஞ்ச ஏரியா தான். கண்டிப்பாக நல்லா ஒர்த்தான சைட்டு தாங்க. கரெக்டான ரேட்டு தான் சொல்கிறாங்க. நம்பிக்கையோடு வாங்க. சைட்டை பார்த்துட்டு வேலையை நேரில் அனுசரித்து பேசி வாங்கி தரேங்க. உங்களுக்கு இந்த சைட் ஆகட்டுங்க, இல்லை வேறு சைட் ஆகட்டும், இல்லை வேறு வீடுகளாகட்டுங்க, உங்களுக்கு எது தேவைப்பட்டாலும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கண்டிப்பாக நம்பிக்கையோடு ஃபோன் பண்ணுங்கள். நேரில் வந்து பாருங்கள். இல்லை உங்களோட இடமாகட்டுங்க, இல்லை உங்களோட வீடாகட்டும், ஏதோ சேல் பண்ணனாலுமே நம்பிக்கையோடு என்னோடய சேனலுக்கு கூப்பிடுங்க. என்னோடய ஃபோன் நம்பருக்கு கூப்பிடுங்க.